பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு வைகோவின் கருணாநிதி தனம், துரோகமே இவர்களினுடைய தொழில் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கண்ணீரும் கம்பளையுமாக அரங்கேறி வருகின்ற நடிப்பு என்பது குறித்தும் நம்ம பேச இருக்கிறோம். நேற்றைய தினம் காட்சி ஊடகங்களில் ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், மேடையிலேயே கதறி கதறி அழுத வைகோ அப்படின்னு அது தலைப்பு போட்டிருந்துச்சு. சரி, எதற்காக இந்த மனுஷன் கதறி கதறி அழுதிருக்கிறாரு அப்படின்னு போய் உள்ளுக்கு போய் பார்த்தோம்னா, அதாவது வாரிசு அரசியலை ஊக்கி வைக்கின்றேன் என்கின்ற பழிச்சொல்லை சுமக்கின்ற நிலைக்கு நான் ஆளாகி விட்டேனேன்னு கதறி கதறி அழுதிருக்கிறாரு. உண்மையிலேயே வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது இயற்கையாகி போய்விட்ட இந்த சூழல்ல அரசியலில் ஒரு மனுஷன் இவ்வளோ நேர்மையாக நடிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அது வைகோபால் சாமி அவர்கள் தான். உண்மையில் இந்த காணொலி பதிவினுடைய தொடக்கத்தில் நாம் சொன்னது என்னன்னா, வைகோவினுடைய கருணாநிதி தனம் அப்படின்னு சொல்லி எதுக்கு சொன்னோம்னா, இது போன்ற நடிப்பைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். அதாவது நான் வந்து வாரிசு அரசியலை ஊக்குவிக்கின்றேன் என்ற பழிச்சொல்லை தாங்குகின்ற நிலைக்கு ஆளாகி விட்டேன்னா, நீ வாரிசு அரசியலை ஊக்குவிக்காமல் அதற்காக எந்தவித முன்னெடுப்பும் எடுக்காம இருந்து யாரோ போற போக்குல வைகோபால் சாமி அவர்கள் வந்து இந்த வாரிசு அரசியலை ஊக்குவிக்கிறார்கள்னு சொல்லிட்டு போனதை உன் மனசு தாங்காம நீ விம்மி வெடிச்சு அழுகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை மேடையில கொண்டு வருகிறாரு இந்த வைகோ அவர்கள். உண்மையில் இந்த கட்சியில கடந்த காலத்துல நாம இருந்த அந்த காலகட்டத்திலையும் பார்த்தாலும் இது அப்பழுக்கற்ற கருணாநிதி தனத்தினுடைய உச்சம் என்று தான் சொல்லணும். ஏன் நாம இதை கருணாநிதி தனத்தினுடைய உச்சம் அப்படின்னு சொல்றோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி அதிகாரத்தினுடைய பொறுப்பை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கும் பொழுது அந்த பொறுப்பினுடைய முதல்வராக வருகின்ற அண்ணா அவர்கள் என்னை தவிர எனது குடும்பத்துல இந்த அரசியல்ல இந்த அரசியல் நிகழ்ச்சிகளில் கூட யாரும் பங்கு பெறக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை கூட பதவியேற்பு விழாவுக்கு அழைச்சிட்டு வராம பதவியேற்பு விழா நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதனுடைய அப்புறம் அண்ணா இறந்த பிறகு இவர் அண்ணன் எப்படி காலியாவான், திண்ணை எப்போ சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள், அதாவது முன்னாடி இருந்த, அதாவது சீனியாரிட்டி என்று சொல்லக்கூடிய அதுல முன்னாடி இருந்த எல்லாரையும் வந்து குழப்பி விட்டுட்டு முதல்வர் பதவிக்கு திரு கருணாநிதி அவர்கள் வருகிறார். கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் அப்படியே நிலைநிறுத்துறவர்களையும் எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடுத்த தலைவர் யார் என்கின்ற உயரத்தை வந்து அளவீடு செய்யும் பொழுது அன்றைய காலகட்டத்தில் திரு வைகோபால் சாமி அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்த பிறகு வைகோ அவர்கள் வந்து விடுதலை புலிகளோடு கூட்டாக சேர்ந்து என்னை கொலை செய்ய திட்டமிடுகிறார் என்ற ஒரு அவதூறு பரப்பப்பட்டதாகவும், அந்த அவதூறுக்கு எதிராகவும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து மு க ஸ்டாலின் என்கின்ற ஒரு நபர் கலைஞரின் குடும்பத்தின் வாரிசாக இங்கு வந்துவிடக் கூடாது என்று வாரிசு அரசியலை எதிர்த்து களங்கண்ட பெருமகன் தான் வை கோபால்சாமி அவர்கள். அவர் பல பே பேச்சில் பேசியிருக்கிறாரு. அவர் வந்து திமுகவிலிருந்து பெறுகின்ற அந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வைகோ பிரிந்து போகிறாரே என்று சொல்லி தீக்குளித்து இறந்து போனவர்கள் பல பேர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவர் வெளியில வந்து கட்சி ஆரம்பித்து கட்சியின் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசினுடைய அமைச்சரவையில் பங்கு பெற அளவுக்கெல்லாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி உயர்ந்து இருந்த காலகட்டம் எல்லாம் உண்டு. அந்த காலகட்டத்திலெல்லாம் அப்படியே விட்டாச்சு. இப்போ தாயகம் என்கின்ற ஒரு கட்சியினுடைய தலைமை அலுவலகமும் அதே போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சொத்து மதிப்பும் சில ஆயிரம் கோடிகளை தொட்டு நிற்கின்ற இந்த காலகட்டத்தில் வைகோ அவர்கள் நடைமுறையாக போய் பேசி எல்லா இடத்துலையும் வந்து இயக்கத்தை கட்டி அப்படி என்று இருந்த காலகட்டத்திலலாம் வாரிசு குறித்து பேசாத திரு வைகோபால் சாமி அவர்கள் போன தேர்தலுக்கும் போன தேர்தலுக்கும் முந்தையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய குடும்ப உறுப்பினராக தன்னுடைய மகனாக இருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி உருவாக்குவதில் எந்தவித காந்திரமான பங்களிப்பையும் செலு செலுத்தி விடாத ஒரு நபர் வை வையாபுரி அவர்களை கொண்டு வந்து விடுறாரு. இப்போ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து என்ன மாதிரி கழுதை தேஞ்சு கட்டரும்பாயி கட்டரும்பும் தேஞ்சு சுள்ளரும்பு போன கதையாக பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அந்த கட்சியை விட்டுட்டு போயிட்டு இருந்த பொழுது எனக்கு தெரிஞ்ச ஒரு இரண்டு முக்கியமான நபர்கள் அந்த கட்சியினுடைய தூணாக இருந்தாங்க கடைசி வரத்தில். இன்னைக்கும் வந்து தாயகம் அந்த அலுவலகத்துல அங்கு முதலில் நடப்பட்ட கொடிக்கம்பம் இருக்கே, அதாவது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியை தொடங்கும் பொழுது தொடங்கப்பட்ட வைக்கப்பட்ட அந்த கல் கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல இருக்கிறதுல இப்போதைக்கு இருக்கிற ஒரு வைகோ மட்டும்தான். அடுத்து மல்லை சத்யாவையும் கிளப்பி விட்டுட்டாங்க, ஆல்மோஸ்ட் கிளப்பி விட்டதான். அப்போ அந்த கல்வெட்டில் இருக்கிறவன் எவனுமே இப்போ அந்த கட்சியில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரொம்ப காலமாகவே இந்த கட்சியில் ஒவ்வொருத்தராக போகும் பொழுதெல்லாம் முழுக்க முழுக்க வைகோவினுடைய தான் தோன்றித்தனமான ஈகோவினால் வெளியில போனவங்க தான் அதிகம். அந்த கட்சி வந்து சிற நீங்கள் வந்து கரூர் முரளியாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் பண்ருட்டி ராமச்சந்திரனாக இருக்கட்டும், செஞ்சி ராமச்சந்திரன் மன்னிக்கவும் செஞ்சி ராமச்சந்திரனாக இருக்கட்டும், இங்கே வந்து நம்ம ஒரத்தநாடு எல் கணேசன் அவர், எல்ஜி என்று சொல்லக்கூடிய எல் கணேசன் அவர்கள், இது போன்ற பல முக்கியமான தலகர்த்தரெல்லாம் வந்து அந்த கட்சியை விட்டு போன பிறகும் ரெண்டு முக்கியமான நபர்கள் இருந்தாங்க. ஒன்று வந்து ஈரோடு கணேசமூர்த்தி, இன்னொன்று வந்து மல்லை சத்யா. ஈரோடு கணேசமூர்த்தியை பொறுத்தவரையிலையும் அந்த குடும்பத்தில் அவருடைய எல்லா சொத்துக்களையும் விற்று தேர்தலில் நின்று எப்பெல்லாம் வைகோ அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கணும்னு சொல்கிறாரோ அப்பெல்லாம் நின்று, எப்பெல்லாம் வைகோ அவர்கள் தனக்கு ஒரு கூட்டம் போடணும், தனது கட்சிக்கு ஒரு காசு வேணும்னு கேட்குறாரோ அப்பெல்லாம் தன்னுடைய குடும்ப சொத்துக்களை எல்லாம் விற்று விற்று நின்று கடந்த தேர்தலையும் அவரை வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அவர் விஷம் குடிச்சு அது மாதிரியான சூழல் நடந்து போச்சு. இப்போ அதையெல்லாம் தாண்டி தான் தன்னுடைய தேரோட்டியாக மல்லை சக்தியாவை வைத்து கொண்டே இருந்த இவர் தன்னுடைய மகனுடைய வருகைக்கு பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரம் எங்க போகிறதோ என்கின்ற பரிதவிப்பில் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்த திரு வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி ச திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அங்கே பிரபாகரனுக்கு வந்து மாத்தையா என்ன வேலையை பார்த்தாரோ அதே போல தான் மல்லை சத்யா எனக்கு வேலையை பார்க்கிறாரு. அங்கே தலைவருக்கு வந்து துரோகம் செய்து விட்டார் மாத்தையா, இங்கே வந்து மல்லை சத்யா தலைமைக்கு துரோகம் செய்து விட்டார், என் மீது வந்து என்ன சொல்றது களங்கம் விளைவிக்கிறார், கட்சிக்கு வந்து புறம்பாக நடக்கிறார், என் மீது வந்து மிகுந்த காழ்ப்புணர்ச்சியோடு நடந்துகிட்டார் அப்படியெல்லாம் சொல்லப்பட்டது. எனக்கு இந்த செய்தியை கேட்ட உடனே தான் சரி இந்த கட்சியை குறித்தெல்லாம் நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு நினைச்சது உண்டு. ஆனால் மாத்தையாவையும் மல்லை சத்யாவையும் ஒப்பிடுற அளவுக்கு அவர் வந்து எப்படிப்பட்ட ஆளுங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் இந்த போகிற போக்கில் ஒன்றை போய் தமிழீழ தலைவர் பிரபாகரனோட ஒப்பிடுற அந்த போக்கை தான் நம்மளால தாங்கிக்க முடியல. மல்லை சத்யா வந்து மாத்தையாவை கூட இருந்துட்டு போகட்டும், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் நீ என்ன ஒரு தகுதியில் வந்து உன்னை போய் தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களோடு ஒப்பிட்டு கொண்டாய் என்கின்ற கேள்விதான் நமக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றது. இப்போ துரோகம் செய்கிறது இவர்களுடைய தொழில் அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடுத்தடுத்து தகுதியான நபர்கள் இருந்த பொழுதும் இவ்வளோ பயணத்தை செய்த பிறகும் அவங்க அப்பனுக்கெல்லாம் காலத்துல முந்தைய உறுப்பினராக இருந்த துரைமுருகனுக்கு கூட அந்த துணை முதல்வர் பதவி கொடுக்காம இப்ப துரைமுருகனையும் ஓரம் கட்டிட்டு இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப எந்த வைகோ அங்க வாரிசு அரசியலை எதிர்த்து வந்து களம் கண்டாரோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தாரோ, அவர் தன்னுடைய மகனை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி, அந்த கட்சியில் இருக்கின்ற பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து, இந்த இதற்கெல்லாம் பாதுகாவலராக கொண்டுட்டு வந்து தன்னுடைய மகனை நிறுத்துகிறார். அப்படி மகனை நிறுத்தும் பொழுது மறுபேச்சு பேசாம அதை வந்து ஏற்றுக்கொள்கிறவர்கள் அந்த கட்சியில இருக்கலாம், ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அல்லது வரவு செலவு கணக்கோ அல்லது மகனை முன்னிறுத்துவதனுடைய நோக்கத்தையோ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் மல்லை சத்யா போல இந்த இங்கு துரத்தப்படுவார்கள். அதுலேயும் ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வைகோ அவர்கள் வந்து என் மகனுக்கு என்ன இடம் கொடுக்க வேண்டும், என்னுடைய மகனுக்கு எந்த இடத்தை கொடுக்க வேண்டும் என்று மல்லை சத்யா முடிவு செய்வதற்கு யார் அப்படின்னு சொன்னா, மல்லை சத்யா முடிவு செய்வதற்கு யார் என்றால், அவர் இத்தனை வருடம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிட்டத்தட்ட முப்பது வருடம் தன்னுடைய எல்லா சொத்து பத்துக்களையும் விற்று அந்த கழகத்தில் இருந்தாரு அப்படிங்கிறது தெரியுமா திரு வைகோ அவர்களுக்கு தெரியாதா அப்படின்னு. இப்ப எப்பயுமே இங்க நம்ம வந்து சாதிய ஏற்றத்தாழ்வுகள் குறித்து பார்ப்பதில்லை, பேசுவதில்லை என்றாலுமே ஒரு சிலர் வந்து அதே பார்வையில் தான் நம்ம பார்க்கிறாங்க அப்படிங்கிற விவரம் வந்து மல்லை சத்யாவுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. என்னை வந்து கொன்னு இருந்தா கூட நான் வந்து சகிச்சுக்கிருப்பேன், என்னை வந்து சாதியவாதியாக வைகோ பார்த்திருக்கிறாருங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றது எவ்வளோ பெரிய ஒரு அறியாமைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா குறிஞ்சாங்குளம் கொலை வழக்கு, குறிஞ்சாங்குளத்துல நடந்தது என்ன, குறிஞ்சாங்குளத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் யார், குறிஞ்சாங்குளத்தில் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாத்தவர்கள் யார், குறிஞ்சாங்குளத்து பாதிப்புக்கு காரணமானவர்களை கொலை குற்றவாளிகளை அடைகாத்தது யார் என்ற எந்தவித கேள்வியும் எந்தவித பதிலும் இல்லாமல் மல்லை சத்யா அவர்கள் அந்த கழகத்துல இருந்தாராங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. தான் ஊர்ல ஒண்ணு ஒன்னா பழகுனவங்களையே சாதி பார்த்து ஒதுக்கி வைக்கிற அந்த வைகோபால் சாமி அவர்களினுடைய குடும்பத்திற்கு முன்னாடி நாம வந்து சமூக நீதி பெரியாரின் பிள்ளை என்று நீங்க நின்னாலும் மதிமுக உங்களை எப்படி பார்த்திருக்கிறது அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வந்திருக்கணும். இப்ப இதுல வந்து என்னன்னா ரொம்ப கண்ணீரும் கம்பளையுமாக அழுது புழுது என்ன நாடகத்தனம் அப்படிங்கிறதா நம்மளுக்கு தெரியல. உண்மையிலேயே இவர்களுடைய தொழில், அதாவது இவர்களுடைய தொழில்னு ஏன் இப்போ கலைஞர் கருணாநிதி குறித்து வைகோ அவர்கள் பதிவு சொல்லும் பொழுது அவர் குலத்தொழிலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிற சொல்லி பேசியதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. ஆக மொத்தம் திராவிடத்தினுடைய குலத்தொழில் என்னன்னா தன்னுடைய குடும்பத்தை முன்னிறுத்தும், அதிகாரத்தின் உயரத்துல அடுத்த அந்த கழகத்திலேயே இருந்தாலும் அனுபவசாலியாக இருந்தாலும் அதற்கு தகுதியுடைய நபராக இருந்தாலும் அவரை ஒரு பொழுதும் கொண்டு போய் உட்கார வைக்காது. தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை மட்டும்தான் உட்கார வைக்கும். ஏன்னா விஜயநகர வாரிசுகளினுடைய வாரிசு மன்னர் பரம்பரை அரசியலாகத்தான் இங்கு திராவிடர்கள் தங்களுடைய கட்சியை நடத்தி கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத திராவிட இயக்கத்தில் இருக்கிற தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. இதற்கு இடையில இவர் கண்ணீர் போட்டு இப்ப என்ன கண்ணீருக்கு இந்த என்ன வேலை என்ன வேலைன்னா இப்ப அங்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் வந்து உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற ஒரு உறுப்பினரை வந்து எம்பி ஆக்கிட்டீங்க, நீங்க ஒரு நியமன சபை பாராளுமன்ற உறுப்பினராக இந்த இயக்கத்துல ரொம்ப நாளா இருக்கின்ற மல்லை சத்யாவுக்கு கொடுத்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. அப்ப அந்த கேள்வியை வைகோ அவர்கள் எதிர்கொள்ள பயந்து கொண்டுதான் மல்லை சத்யா மீது அவர்கள் மீது அவதூறு வழக்குகளை தன்னை கொலை செய்யதாகவும் திட்டமிட்டதாகவும் தன்னுடைய மகனுக்கு எதிராக இவர் வந்து கலகம் செய்வதாகவும் கட்சிக்குள்ளே வந்து ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கி விடுவதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து செஞ்சு என்ன ரெண்டு கையையும் இரண்டு கைகளையும் இணைத்து வைத்ததால் என் பெயர் வைகோ என்றெல்லாம் வந்து ஸ்டாண்டப் காமெடி பண்ணிட்டு போனார் வைகோபால் சாமி அவர்கள். ஆனால் எவ்வளவுதான் ஒருத்தன் ஒரு முப்பது வருஷமா ஒருத்தனுக்கு இவரை பத்தி பட்டறிவே இல்லாமையா வாழ்ந்துட முடியும், அல்லது முப்பது வருஷமா இவர் இப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டேவா நடந்துட முடியும்? அப்போ ஒரு புள்ளியில மல்லை சத்யா அவர்கள் வந்து விழித்து கொள்ள நினைக்கிறாரு. அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் ஒரு கட்சி கூட்டத்துக்கு போகணும், ஒரு கட்சிக்காரனா கல்யாணத்துக்கு போகணும், ஒரு கட்சிக்காரனா வந்து அந்த சமூக இயங்கியல் நடவடிக்கையில ஈடுபடணும் அப்படின்னு சொன்னா ஒரு கட்சிக்காரனா எனக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வந்து செலவினங்கள் ஆகிறது. அப்ப இந்த செலவினங்களை வந்து நான் எப்படி சந்திக்கிறது? ஒரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து பொறுப்பு வந்து இவ்வளவு காசெல்லாம் கொடுத்துருக்காது இல்லையா? அப்ப இருந்தவர்களையும் என்னுடைய சொந்த காசை என்னுடைய குடும்ப சொத்தை செலவு பண்ணி என்னால் பார்க்க முடிஞ்சுது. அப்ப ஏதோ ஒரு பதவி, மகனுக்கு வந்து எம்பி சீட்டு வாங்கிட்டீங்க, இப்போ வந்து நீங்க நியமன பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க, அப்போ அதுபோல இன்னொரு நியமன பாராளுமன்ற உறுப்பினரை என்கிட்ட கொடுத்தா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியோ, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் பெறுகின்ற அந்த சீட்டு இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாக தான் ஒற்றை இலக்க சீட்டுகளில் நாங்கள் நிற்பதில்லை என்றெல்லாம் முழக்கம் செய்தீர்கள் இல்லையா? அப்போ அது மாதிரி சீட்டை வாங்கி இவரை வந்து ஒரு சீட்டு கொடுத்து அந்த உயரத்துக்கு உயர்த்துவது, இது போன்ற எந்த கமிட்மெண்ட், அதாவது எந்தவித உறுதிமொழியும் மல்லை சத்யா அவர்களுக்கு கொடுக்காததுனால இப்போ இங்கே பிரச்சனை வெடிச்சிருக்கு. இப்போ என்னன்னா, வாரிசு அரசியலை நான் வந்து வலியுறுத்துகிறேன் என்ற பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டேன் என்பதெல்லாம் எவ்வளோ பெரிய நடிப்பு. தன்னுடைய எந்தவித அடிப்படை தகுதியும் அடிப்படை கலை அடிப்படை களப்பணியும் இல்லாமல் தன்னுடைய மகனை கொண்டு வந்து திடீர்னு உங்களால் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா மாற்ற முடியுது அப்படின்னு சொன்னா அது வந்து வாரிசு அரசியலை ஊக்குவிப்பது இல்லாம வேற என்ன அரசியலை ஊக்குவிப்பது? வைகோவாவினுடைய வைகோபால் சாமியினுடைய வாரிசா வையாபுரி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வையாபுரி அவர்களை வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தொண்ணூறு சதவீதம் பேர் தலைவராக ஏற்றுக்கொண்டதனால் அவரை வந்து முதன்மை பொறுப்புக்கு கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர் யாரு? தன்னுடைய குடும்ப உறுப்பினரா, அல்லது தன்னுடைய தெலுங்கு லாபியா, அல்லது தன்னுடைய ஊர்ல இருக்கிறவங்க ஓட்டு போட்டு இவரை வந்து கொண்டுட்டு வந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வியை தான் மல்லை சத்யா அவர்கள் கேட்க துணிந்தது அடிப்படையில அவர் மீது இவ்வளவு பெரிய பழிகளை சுமத்தி இவர்கள் இந்த நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு ஆண்பலை வந்து அழுகிறாரு அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த அழுகைக்கு மிகுந்த நேர்மையான காரணங்கள் இருக்கணும். அப்படி எந்தவித காரணமும் இல்லாமல் ஒருத்தர் வந்து அழுகிறாருன்னா ஒரு நல்ல நடிப்புல கை தேர்ந்த ஒரு நபராக இருக்க வேண்டும். அந்த நடிப்புல கை தேர்ந்த, அதாவது கருணாநிதிக்கு பிறகு நம்ப வைத்து கழுத்தறுப்பதில் வைகோ என்கின்ற ஒரு நபருக்கு இணை வைகோ தான் என்று இதுவரையிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்ளுக்கு இருந்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, இப்ப வெளியிலிருந்து பார்க்கிறவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.